கேரட் சட்னிக்கு வந்து ஒரு சின்ன சைஸ் கேரட் எடுத்துகிட்டு பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு கடாய் வச்சு அதில் 2 இல்லை 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ஆக்சுவலாக வரமிளகா நான் சேர்த்துருக்கணும், இது கூடவே நான் வரமிளகா பின்னாடி சேர்த்துட்டேன். நீங்கள் வேணும்னா இப்படி சேர்த்துக்கலாம். ஒரு அரை வெங்காயம், ஒரு அரை தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு துண்டு இஞ்சி போட்டு மிளகாவும் போட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த ஒரு கப் கேரட்டையும் போட்டு வறுத்துக்கோங்க. இது எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு அந்த தோல் மட்டும் ஒரு 2-3 வாட்டி இப்படி சீவினிங்கன்னா உங்களுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு அந்த தோல் கிடைக்கும். அதையும் இந்த மிக்சரோடு சேர்த்துக்கோங்க. உப்பும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தாளிப்புக்கு வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுட்டுங்க. நம்ம இந்த எலுமிச்சை தோல் சேர்க்கறதுனால வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு இது ஒரு அசத்தலான காம்பினேஷன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.